Hi S K R family, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போது பீஃப் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த பீஃப் கறியை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நம்ம அருவாமனையில் அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கட் பண்ணதை நல்லா அந்த ரத்த வாடை போகிற அளவுக்கு தண்ணியில் கொஞ்சம் அலசிக்கலாம்.
ஆ போயிடுச்சு.
அலசி அந்த ரத்த வாடையெல்லாம் போகிற அளவுக்கு அலசி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
தெர்ல தெர்ல. இப்ப பேசினாதான் இருப்பா போல. ம்.
இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துப்போம். தக்காளியும் நைஸாக கட் பண்ணிப்போம். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா எடுத்துப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, அப்புறமேட்டா தேங்காவும் அரைச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் மற்றும் இஞ்சி பூண்டை பேஸ்ட் பண்ணி அரைச்சிப்போம். இப்போது நம்ம அலசி வச்சுருக்கிற மாட்டுக்கறியை அழகாக குக்கரில் எடுத்து வேக வைக்கிறதுக்காக மாற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம்.
ஒரு தக்காளியை
நல்லா அழகாக அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மாட்டுக்கறி சூப்பு கூட நம்மளுக்கு ச கிடைக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
காரத்துக்கு பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கலாம்.
ஒரு தக்காளியை கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம்.
வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தில் புதினா கொஞ்சம் சேர்த்துப்போம், கொஞ்சோண்டு எடுத்து போட்டுப்போம்.
கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம்.
கொஞ்சமாக
தேவையான அளவு கல் உப்பு.
கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சிடலாம். ஒரு ஏழு எட்டு விசில் வர வரைக்கும் விட்டிங்கன்னா ஒரு நல்லா அப்போ தான் கறி நல்லா மாட்டுக்கறி நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போது அழகாக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம். அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக கடுகு,
கறிப்பட்டை மட்டும் போடுவாங்க, நாம் கடுகு போடுவோம்.
நம்மளுக்கு மணத்துக்கு ஏற்றவாறு பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துப்போம்.
போதுங்களா? போதும், ரெண்டு போதும் போதும். கருவேப்பிலை.
எல்லாம் தாளித்து வரும்போது நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறோம்.
இந்த போதும் போதும். தக்காளி போடு. தக்காளி மூணு தக்காளி,
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துப்போம்.
மூணு தக்காளி அளவு. இப்போதைக்கு திட்டமாக ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி தண்ணி வச்சு குழம்பு வச்சுக்கிறோம். நிறைய கும்பலாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வச்சு.
வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ நம்ம வேக வச்ச மாட்டுக்கறியை சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் குழம்புத்தூள், காரத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக நம்ம வேக வச்ச தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக அந்த தண்ணியை வீணாக்காமல் நம்ம அதிலே மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை அதில் சேர்த்துருவோம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதித்து வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருந்த தேங்காவை நல்லா அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மாட்டுக்கறி குழம்பு செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.
மேலும் இது போல் நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம எஸ்கேஆர் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.